எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். என்னுடைய சிந்தனை, சத்சங்கம் வேண்டாம், உபதேசம் வேண்டாம், தியானமும் வேண்டாம். சத்சங்கம், சத்தென்றால் நம்மளுடைய இருப்பு, நம்மளோட இருப்பை கண்டுபிடிக்கிறதுக்கான ஞானங்கள் வழங்கப்படும் சத்சங்கத்தில், அதுதான் சத்சங்கம். அதே போல் உபதேசம். உபதேசம் எதுக்குன்னா, இந்த பறவெளி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பேஸ், இதுக்குள்ளே பிரவேசிக்கிறதுக்கான ஞானங்கள் உபதேசத்தில் வழங்கப்படும். தியானம் எப்போ சித்திக்கும்னா, நோ மைண்ட் ஸ்டேட்டில். நீங்கள் எந்த தியானத்தையும் கற்றுக்க வேண்டாம், நீங்களே தியானத்தில் இருப்பீங்க. 24 மணி நேரம் இல்லை, இது வாழ்நாள் முழுவதும் தியானமாகவே ஆகிவிடுவீர்கள். அதனால் இதெல்லாம் ஏன் வேண்டான்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலான மக்கள் மனதை கொண்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போது இந்த சத்சங்கம், உபதேசம், தியானம் இதெல்லாம் என்னன்னே மனதை வச்சு வாழ்ந்துட்டுருக்கவங்களுக்கு தெரியாது. இப்போது சிவனுக்கு முன்னாடி ஒரு நந்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நந்தி மாடு. அந்த மாடு பார்த்திங்கன்னா எப்பயுமே அசை போட்டுக்கிட்டே இருக்கும், புரியுதுங்களா? நம்ம அந்த அசை போடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனம். அந்த அசை போடுற மனதை தள்ளி போய் பார்த்தா தான் சிவனே நம்மளுக்கு தெரிவார். அது போல் சர்ச்லேயும் இல்லை வேறு வேறு கோயில்கள்லேயும் இறைவனுக்கு முன்னாடி யாருன்னா ஒருத்தர் வந்து நின்றுக்கிறாங்க, அவங்கள தள்ளிட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு இறைநிலையே உணர முடியும், புரியுதுங்களா? ஆனால் பெரும்பாலான மக்கள் மற்றவர்களை கடவுளாக்குறதுலையும் மற்றவங்களுக்கு கோயில் கட்டுறதுலையும் தான் அதிகமான நாட்டம் காண்பிக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்குள்ளேயும் கடவுள் இடப்பட்டிருக்காரு, நம்மளும் ஒரு கடவுள் தன்மையை உணர முடியும் அப்படின்ற மறந்த நிலையில் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் மக்கள் மனதை கொண்டு வாழ்ந்துட்டுருக்கிறதுனால அவங்களுக்கு சத்சங்கமோ இல்லை உபதேசமோ இல்லை தியானமோ என்னன்னு புரிய போகிறதே கிடையாது. ஏன்னா அவங்க இப்போ கரண்ட்டாக எந்த இடத்துல இருக்காங்களோ அதை பற்றி தான் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. மனதை வச்சு அவங்க வாழ்ந்துட்டுருக்கிறதுனால மனம் இதெல்லாம் தாண்டினா தான் நீங்கள் சத்சங்கமே உங்களுக்கு பயன்படும். உங்களுக்கு இப்போதைக்கு தேவை மனசங்கம்தான், மனதை பற்றிய அறிவு தான். மனதை பற்றிய அறிவு உங்களுக்கு கிடைத்தால் அன்றி சத்சங்கமோ உபதேசமோ தியானமோ உங்களுக்கு சித்திக்காது. அதெல்லாம் உயர்ந்தது இருந்தாலும் அதை பற்றி எந்த அறிவுமே இல்லாததுனால அதெல்லாம் பயனற்றது தான். நீங்கள் மனதில் இருந்துன்னு மனதை பற்றி தான், மனநிலைகளை பற்றி தான் நம்ம அறிஞ்சிக்கணும்.
நம்ம வாழ்நாளில் நம்ம செய்திகள் பார்க்கும்போது எத்தனையோ சீட்டு கம்பெனியோ இல்லை எத்தனையோ பணத்தை ஏமாற்றிட்டு ஓடுறவங்களோ நம்ம நாளுக்கு நாள் டெய்லி நியூஸ் பேப்பர்லேயும் செய்தியிலையும் பார்க்குறோம். ஆனால் மக்கள் தொடர்ந்து வந்து சீட்டு கம்பெனியில் பணம் போடுறதையும் தொடர்ந்து யாருக்கிட்டனா பணத்தை குத்தி ஏமாறுறதுமாவே இருக்குது. அப்போ இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா மனதில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தான், மனதின் பிடியில் இருக்கிறதுனால தான் மனம் வந்து ஆசையால் நிரம்பியிருக்கும். அது எப்பயுமே அரைகுறையாக தான் இருக்கும். இப்போ அது கரெக்டாக இருக்கும், கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா தப்பாக தோணும். அதனால் மனம் வந்து எதுலேயுமே நிற்காது. அதனால் உங்களுக்கு வந்து மனதை பற்றி அறிவு தான் வேணுமே தவிர, அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. மனதை பற்றிய அறிவும் மன சங்கம்தான் உங்களுக்கு தேவை. இப்போதைக்கு உங்களுக்கு தேவை சத் சங்கமோ உபதேசமோ தியானமோ கிடையாது. தியானம் உங்களால் பண்ணவே முடியாது. மனதை வச்சுட்டு தியானம் பண்ணவே முடியாது. இப்போது நிறைய மகான்கள் சொல்லியிருக்காங்க. ரமணர் சொல்கிறாரு சச்சிதானந்தம். சத்னா உங்களோட இருப்பு, நோ மைண்ட் ஸ்டேட், அதாவது தாட்லெஸ், அதாவது எந்த எண்ணங்களும் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களோட இருப்பை கண்டுபிடிக்க முடியும். சித்துனா உங்களோட உணர்வு நிலை, புரியுதுங்களா? நீங்கள் உங்களோட இருப்பை கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களோட உணர்வு நிலையை கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் உணர்வு நிலையில் தான் இருப்பீங்க. உணர்வு நிலையில் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா இறைத்தன்மையில கலந்துருவீங்க. அதாவது இந்த பரதேசத்துக்குள்ளே பிரவேசிச்சிருவீங்க. ஏது மற்றும் ஆகிடுவீங்க, வெற்றிடம் ஆகிடுவீங்க, எம்டினஸ் ஆகிடுவீங்க. புரியுதுங்களா? இது இப்போ இதெல்லாம் உங்களுக்கு புரியுமான்னு பார்த்தீங்கன்னா புரியாது. ஏன்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது மனதின் அளவில். அதே போல் இங்கிலீஷில் சொல்கிறாங்க no mind state, super conscious, cosmic conscious. யாரை பார்த்தாலும் இதை தான் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் நம்மளுக்கு புரியுதான்னு பார்த்தா புரியாது. ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற இடம் வந்து மனம். அதனால் இந்த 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 இடத்துக்கெல்லாம் நம்ம போகணுன்னா மனம் இல்லாத நிலையில தான் இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போகவே முடியும். அதே போல் தனித்திரு, விழித்திரு, பசித்திருன்னு வள்ளலார் சொல்கிறாங்க. தனித்திருன்னா உன்னோட கான்ஷியஸ் தனியாக பிரிக்கிறது, விழித்திருன்னா உன்னோட உணர்வை விழிப்பாக்குறது, பசித்திருன்னா இறைத்தன்மை வந்து ஆட்கொள்கிறதுக்காக பசித்து இருக்கணும், சாப்பிட்றதுக்காக பசித்து இருக்கிறது கிடையாது. இறைத்தன்மை உங்களை வந்து அதுவாகவே ஆட்கொண்டுரும். நீங்கள் இந்த ரெண்டு செயல், அதாவது உங்களோட இருப்பை கண்டுபிடிச்சி உணர்வு நிலையில் இருப்பை கண்டுபிடிச்சாலே உணர்வு நிலையில் தான் வாழ ஆரம்பிப்பீங்க. அங்கே எந்த தாட்டுக்கும் இடமே கிடையாது. இறைத்தன்மை தன்னால் வந்து ஆட்கொன்றோம். நீங்கள் பரதேசி ஆகிடுவீங்க, இந்த பரத்துக்குள்ளே பிரவேசிச்சிருவீங்க, அங்கே எதுவுமே இருக்காது. இப்போது நீங்கள் புரிஞ்சுங்க, நீங்கள் உங்களோட இருப்பை கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே, நீங்கள் இருப்பு கண்டுபிடிக்கும் போது நோ மைண்ட் ஸ்டேட் தான். அந்த நோ மைண்ட் ஸ்டேட்டில் தான் உங்களுக்கு மெடிடேஷனே யூஸ் ஆகும். நீங்கள் மெடிடேஷனில் தான் இருப்பீங்க.
மௌனம் தன்னால் சித்திச்சிரும். உங்களுக்கு எந்த வார்த்தைகளும் பயன்படாது. நீங்கள் உணர்வு நிலையிலே இருப்பீங்க. நீங்கள் யாரை பார்த்தாலும் உணர்வாக புரிஞ்சுப்பீங்களே தவிர ஒரு எண்ணம் வந்து புரிஞ்சிக்க மாட்டீங்க. இப்போது ஒரு பொருளை பார்க்குறீங்கன்னா, ஒரு பூவை பார்க்குறீங்கன்னா, இது பூன்னு உங்கள் மனசு சொல்லி தெரியும், இப்போ உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த நிலையில் எப்படி இருக்கும்னா, பார்த்தாலே உணர்வு நிலையில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் பரதேசத்தில் பிரவேசிச்சிருவீங்க. அதுதான் சமாதி நிலை. அங்கே தான் முழு ஆனந்தம் இருக்குது. புரியுதுங்களா? இதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. புரியலன்னா பரவாயில்ல, புரிஞ்சிச்சுன்னா நல்லது. இப்போது இந்த மாதிரி படிநிலைகள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மனம் இல்லாத நிலையில தான் இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் நீங்கள் தானம் தர்மம் பண்ணுறது, அன்பு, அமைதி, சமாதானம், சாந்தம், நிதானம், பொறுமை, இதெல்லாம் எப்போ உங்களுக்கு கிடைக்கும்னா மனதை வைத்து கொண்டு வாழ்ந்தால் இது என்னன்னே நம்மளுக்கு புரியாது. நம்ம எப்போ நம்மளோட இருப்பை கண்டுபிடிக்கிறோமோ அப்போது இதெல்லாம் தன்னால் வந்துடும். நான் அன்பாக இருக்கணும் அப்படின்னு உங்களால் அன்பாக இருக்க முடியாது. நீங்கள் அன்பாக இருக்க மாதிரி நடிக்கிறீங்க, நீங்கள் தியானம் பண்ணுற மாதிரி நடிக்கிறீங்க, நீங்கள் தானம் பண்ணுற மாதிரி நடிக்கிறீங்க, நீங்கள் பொறுமையாக இருக்க மாதிரி நடிக்கிறீங்க, உங்களை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க. புரியுதுங்களா? நீங்கள் எப்போது நோ மைண்ட் ஸ்டேட், அதாவது உங்கள் இருப்பு நிலைக்கு நீங்கள் வரீங்களோ, தன்னால் அன்பு உங்களுக்கு பிரவேசிச்சிடும். யாரை பார்த்தாலும் அன்பாகவே இருப்பீங்க. அதாவது உங்கள் குழந்தைய நீங்கள் எப்படி அன்பாக பார்க்குறீங்களோ அதே மாதிரி எல்லா மனிதர்களையும் நீங்கள் அன்பாகவே பார்ப்பீங்க. உங்களோட வாய் மூடப்பட்டுரும். உங்களால் அதிகமாக பேசவே முடியாது. நீங்கள் உணர்வு நிலையில் வாழ ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் நிதானமாகவே இருப்பீங்க. உங்களை யார் எது சொன்னாலும் உங்களுக்கு எந்த கோபமும் வராது. கோபம் வந்தால் கூட கோபம் வருதுன்னு உங்களுக்கு தெரியும், தனியாக தெரியும். நீங்கள் தனியாக இருப்பீங்க, உங்களோட மனம் தனியாக இருக்கும். உங்கள் மனதில் எழுதுகிற எண்ணங்கள் தனியாக உங்களுக்கு தெரியும். அது வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அமைதியாக இருக்கலாம், அதை பார்க்கலாம். நீங்கள் மனதை விட்டாலன்றி உங்களுக்கு அன்புனா என்னன்னே புரியாது. புரியுதுங்களா? பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்கணும்னா இதுதான் ஸ்டெப்பு, சச்சிதானந்தம். நீங்கள் சத்தை ஃபஸ்ட்டு உங்களோட இருப்பை கண்டுபிடிக்கணும். அப்புறம் உணர்வு நிலையில் வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் இறைவன் தன்னால் வந்து நம்மளை நிரப்பிடுவான். நம்ம ஏதுமற்ற தன்மையாயிடுவோம். அதனால தான் பெரிய பெரிய மகான்கள்லாம் பேசவே இல்லை. இப்போ ரமணர்னால் பேசவே முடியாது. அவங்க அதெல்லாம் தாண்டிட்டாங்க. பெரிய பெரிய சித்தர்கள்லாம் அந்த நிலையெல்லாம் கடந்து அவங்களால பேசவே முடியாது. ஆனால் அவங்களோட பாடி வந்து ப்ரெசண்ட்டாக இருக்கும் அந்த உலகத்தில். அவங்க ஏன்னா இறைத்தன்மையாகவே கலந்துட்டாங்க. அவங்க எதனா சொன்னால் அப்படியே நடக்கும். அவங்க ஒரு இறைவன் கூட ஐக்கியமாயிட்டாங்க.
புரியுதுங்களா? இந்த மாதிரி நிலைகள் தான், இப்படி தான் இந்த பரதேசத்துக்குள்ளே பிரவேசிக்கணும். இதுதான் நிலைகள். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மனதை வச்சுக்கிட்டு கேள்வி கேட்குறோம். மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகும், மரணம் எப்படி இருக்கும், நம்மளுக்கு தினம் தினம் வாழ்க்கையே மரணமாக இருக்குது. முதல்லலாம் ஞானம் கிடச்சிச்சின்னா எல்லோரும் காட்டுக்கு போவாங்க. இப்போ எல்லோரும் யூடியூப்பை நோக்கி வந்துடுறாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், யூடியூப்பில் எத்தனை குருமார்கள் இருக்காங்க. இப்போது நீங்கள் இருக்கிற இடம் மனம். உங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, உங்களுக்கு தேவை மனதை பற்றியான கல்வி. புரியுதுங்களா? நீங்கள் சத்சங்கம், உபதேசம், தியானம் இதெல்லாம் அதுக்கப்புறமான படிநிலைகள். நீங்கள் அன்பாக இருக்க வேணாம், யாருக்கும் எதையும் கொடுக்க வேணாம். ஏன்னா இப்போ கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு மனம் வலிக்கும். ஏன்னா உங்களால் கொடுக்க முடியாது, உங்களால் அன்பாக இருக்க முடியாது, உங்களால் நிதானமாக இருக்க முடியாது, உங்களால் பொறுமையாக, இதெல்லாம் நோ மைண்ட் ஸ்டேட்டில் உங்களுக்கு தன்னால் கொடுக்கப்படுறது. புரியுதுங்களா? இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மனதை பற்றியான அறிவு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தேவை ஒரு நல்லடியார் கூட்டம். அதாவது நீங்கள் உங்களுக்குள்ளே இறைவன் இடப்பட்டிருக்கான். நீங்கள் இறைவன்கிட்டயே நீங்களே உங்ககிட்ட கேட்டுக்குங்க, என் இறைவனே, என்னுள் இருப்பவனே, எனக்கு ஒரு நல்லடியார் கூட்டத்தை அமைத்து கொடுப்பாயாக. நல்லடியார் கூட்டம்னா என்னென்னா, நல்ல பேச்சு பேசுகிறவங்க, இறைவனை பற்றி பேசுகிறவங்க. புரியுதுங்களா? அவங்க உங்ககிட்ட எந்த தேவையும் இல்லாதவங்க. நீங்கள் கொடுத்தா வாங்கிப்பாங்க, ஆனால் உங்ககிட்ட எதையும் கேட்க மாட்டாங்க. அவங்க ஆன்மீக தைரியத்தில் இருப்பாங்க. அவங்கள பற்றி இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு உணர்த்தும், இவர் நல்லவர், இவர் இப்படி அப்படி. அவரை பற்றியான குண அதிசயங்களை நீங்கள் அவரை பற்றி கேட்டு அவர்கிட்ட தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் கிடையாது. அவரை பற்றியான எண்ணங்களை பிரபஞ்சமே உங்களுக்கு எடுத்துரைச்சிரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நல்லடியார் கூட்டத்தை கண்டுபிடிங்க. நல்ல பேச்சு பேசுகிறவங்க கூட இருங்க. மனதை நிறுத்தி பழகுனவங்க கூட போய் உட்காருங்க. அவங்க கூட தொடர்பு அதிகப்படுத்திங்க. நீங்கள் போய் ஃபஸ்ட்டு இதை தான் நீங்கள் பண்ணணும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு செயலே நல்லடியார் கூட்டம்தான், நல்லவங்க கூட இருக்கிறது. நல்லவங்க எப்படின்னு நீங்கள் இறைவன்கிட்ட கேளுங்க. நல்லடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்தருள்வாய் என் இறைவனே அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு கட்டாயமாக நல்ல பேச்சு பேசுகிறவங்களும் அவங்க உங்ககிட்டேருந்து காசே கேட்க மாட்டாங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க உங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்ல உபதேசம் பண்ணி, உபதேசன்றது வந்து மன உபதேசம், மனதை பற்றி அவங்க பேசுவாங்க. உங்களுக்கு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அவங்க நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு. புரியுதுங்களா? அவங்கள பற்றியான எல்லா நல்ல பழக்கங்களையும் உங்களுக்கு பிரபஞ்சமே எண்ணங்கள் மூலயமா வெளிப்படுத்திடும். அவங்க எதுவுமே உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க, நீங்கள் கொடுத்தா வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி யாருன்னா உங்களுக்கு கிடைக்கிறாங்களான்னு பாருங்கள். அவங்க தான் நான் தான் குருன்னு கூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்கள உங்கள் மண்டையில் ஏற்ற மாட்டாங்க, உங்களை உங்களுக்குள்ளே தள்ளி விடுவாங்க. நீங்கள் தான் இந்த பயணத்தை பண்ணணும்னு சொல்லி உங்களை நீங்கள் எதை சொன்னாலும், ஏன்னா நம்ம எது சொன்னாலும் தப்பாக தான் இருக்கும், அவங்க உங்களை நெறிப்படுத்துவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு யாருன்னா நல்லடியார் கூட்டம் கிடைக்கிறாங்களான்னு பாருங்கள். அங்கே போய் உட்காந்துங்க, இறைவனை பற்றி பேசுங்க.
உங்களை பற்றி சிந்திங்க, புரியுதுங்களா? இதை தான் இப்போதைக்கு உங்களுக்கு தேவை. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவைன்னா, நீங்கள் குற்ற உணர்வுலேருந்து வெளியில் வந்துடணும். இதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப்பு. இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் மேலே திணிக்கப்படுற மொதல் விஷயம் குற்ற உணர்வு தான். நீங்கள் கோயிலுக்கு போனால் உங்களை பாவின்றாங்க. இந்து கோயில்கள்லாம் அப்படி எதுவும் சொல்கிறதில்ல. நாம் சர்ச்சில் நிறைய பார்த்துருக்கேன், நான் பாவியாக இருக்கிறேன். நீங்கள் பாவியெல்லாம் கிடையாது, அதை ஜஸ்ட்டு புரிஞ்சுங்க. நீங்கள் செஞ்ச செயலுக்கு வருந்தவே வருந்தாதீங்க. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் செஞ்ச எல்லா செயலும் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அது கடந்த காலம். நீங்கள் கடந்த காலத்தை வைத்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் நீங்கள் கடந்த காலத்தில் செய்த எல்லா தவறுகளையும் விட்டுருங்க. அதில் இருக்க குற்ற உணர்வுகளை அப்படியே விட்டுருங்க. இப்போதைக்கு உண்மை இந்த ப்ரெசன்ட் தான், நோ ஃப்யூச்சர். அதை புரிஞ்சுங்க தயவுசெய்து. நீங்கள் குற்ற உணர்வில் வாழ்ந்துனே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நசக்கப்பட்டதாக மாறிடும். அது அசிங்கமான வாழ்க்கையாக இருக்கும். உங்களால் அடுத்து இறைவனை கூட உங்களுக்கு இறைவன் எந்த உதவியும் செய்ய மாட்டான். தனக்குத்தானே யார் உதவி செஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இறைவன் உதவி செய்வான். அந்த தனக்குத்தானே உதவி என்னென்னா இறைத்தன்மையை, இறைவனை தரிசிக்கணுமே அப்படின்ற உணர்வு தான். நீங்கள் எப்போ நோ மைண்ட் ஸ்டேட்டுக்கு போகிறீங்களோ, உங்களோட இருப்பை கண்டுபிடிச்சிட்டிங்களோ, நீங்கள் லைனில் நின்றுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இறை நிற்கிறீங்க, ஆனால் அவன் தான் வந்து உங்களை கூப்பிட்டு போனான். ஆனால் அவன் மகிழ்ச்சி அடைவான். உங்களுக்குள்ளே இருக்கவன் பரவாயில்ல, நம்மளை தேடி வந்திருக்கான் இந்த தொலைவாச்சு அப்படின்னு அவனே உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவான். அவனே உங்களுக்கு குருவாக மாறிடுவான். உங்களுக்கு எல்லாத்தையுமே எடுத்துரைச்சிருவான். நீங்கள் எதை பார்த்தாலும் எதை சிந்திச்சாலும் அதோட உண்மையை உங்களுக்கு உள்ளுணர்வில் சொல்லிடுவான். உள்ளுணர்வு அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் மனதில் வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு மனசங்கம் தான் முக்கியம். மனதை பற்றிய அறிவு தான். ஏன்னா நீங்கள் இருக்கிற மனம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவனாக இருப்பான், ரொம்ப கெட்டவனாக இருப்பான். எவ்வளோ நல்லவனாக இருக்கானோ ஈக்குவல் இல்லை அதை விட ரொம்ப அதிகமான கெட்ட செயல்களையும் கெட்ட எண்ணங்களையும் உருவாக்குவனாக இருப்பான். அதனால் அந்த இருமைத்தன்மை அது எதுலேயுமே இருக்காது. நல்லவனாகவும் இருக்கும், கெட்டவனாகவும் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு எந்த விதத்துலையும் பயன்படாது. அவனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் இப்போதைக்கு உங்களுக்கான கல்வியை தவிர சத்சங்கம்லாம் உயர்ந்த நிலைக்கு. நம்ம இப்போ எங்கே இருக்கோமோ அந்த கல்வி தான் நம்மளுக்கு தேவை. நீங்கள் குற்ற உணர்வுலேருந்து தயவு செய்து வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்குங்க. நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் உடம்பு இருக்குது, மனம் இருக்குது, அதுக்குள்ளே உங்களோட இருப்பு இருக்குது, அப்புறம் உங்களோட இறைவன் இருக்கான். எல்லாருக்கும் இதுதான், மனிதனாக படைக்கப்பட்ட எல்லாருக்கும் இது இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட வீடையோ பொருளையோ வேலையோ பணத்தையோ வச்சு உங்களை நீங்கள் தாழ்த்திக்காதீங்க. தயவுசெய்து நீங்கள் ஒரு உன்னதமான பிறப்பு. நீங்கள் மனிதர்கள் பக்கம் திரும்பவே திரும்பாதீங்க. உங்களுக்கு எது வேணாலும் உங்களோட இறைவன் கிட்ட கேளுங்க. இதுதான் முதல் ஸ்டெப்பு. இறைவன் போதுமானவன் சொல்லுங்கள். உங்களுக்கு இறைவன் போதுமானவன் சொல்கிறதுக்கு கூசுச்சுன்னா உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ, முருகன் போதுமானவன், ஜீசஸ் போதுமானவன் சொல்லி பழகுங்க. அவங்க உங்களுக்கு அவங்கன்றதோட அது வந்து உங்களுக்கு ஒரு மன தைரியத்தையும், இதெல்லாம் முதல் ஸ்டெப்பு. புரியுதுங்களா? அது உங்களோட வாழ்க்கையை அதாவது இறைவனை நோக்கி திரும்புறதுக்கான வழியை கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கும். அதனால் எதுக்கும் பயப்படாதீங்க. குற்ற உணர்வுலேருந்து நீங்கிடுங்க. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, மன்னிக்க முடியாத குற்றத்தை கூட இறைவன் மன்னிப்பான். இறைவன் உங்களை தொட்டா உங்களோட பாவம் எல்லாமே போயிடும். புரியுதுங்களா? அதனால் உங்களோட குற்ற உணர்வுலேருந்து முதல்ல நீங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்குங்க. இல்லாததை நினச்சி வருந்தாதீங்க. இருக்கிறத செம்மையாக வாழுங்க. எவ்வளோ குட்டியான வாழ்க்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல வாழ்க்கை இருக்குதுன்னு நினைங்க. என் இறைவன் என்னோடு இருக்கிறான்னு சொல்லுங்கள். புரியுதுங்களா? இதுதான் அடுத்த ஸ்டெப். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. கவனிக்க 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 நீங்கள் உங்களோட இருப்பை கண்டுபிடிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு சத்சங்கம் தேவைப்படும். உங்களுக்கு சத்சங்கம் கட்டாயமாக இறைவனால் அருளப்பட்ட குருவால் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? நீங்கள் பாதி கவனித்து உங்களோட இருப்பு அப்படியே தென்படும் போதே உங்களுக்கு சத்சங்கம் தன்னால் அமைஞ்சிரும். நீங்கள் நல்லடியார் கூட்டத்தை கேளுங்க இறைவன்கிட்ட. அவங்க உங்ககிட்டேருந்து எந்த தேவையும் இல்லாதவங்க, உங்களை அவங்களுக்கான கூட்டமாக மாற்றாதவங்க, உங்களை உங்களுக்குள்ளே தள்ளி விடுறவங்க, உங்கள் மண்டைக்குள்ளே அவங்கள பொருத்தாதவங்க. புரியுதுங்களா? அவங்களுக்கு நீங்கள் எதையோ கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னும் அதிகமாக கொடுக்க முடியலையேன்ற வருத்தம் தான் உங்களுக்கு ஏற்படுமே தவிர, என்ன இவ்வளோ காசு கேட்குறாங்களே அப்படின்ற எண்ணமே. அவங்க காசே கேட்க மாட்டாங்க. அவங்க ஆன்மீக தைரியத்தில் வாழ்கிறவங்க, இறைவனை மட்டும் நம்பி, சோத்துக்காக இறைவனை மட்டும் நம்பி வாழ்கிறவங்க. அந்த மாதிரி குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க குருன்னு சொன்னால் அவங்களே ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு வழிகாட்டி, அவ்வளோதான். அதனால் உங்களுக்கு தேவையான கல்வி வந்து மனக்கல்வி தானே தவிர, கீழ் நிலையில இருந்துன்னு மேலே மொட்டை மாடியை எட்டி பார்த்துன்னு அங்கே என்ன கேட்குதோ அதை கேட்டுன்னு நம்ம கீழே இருக்கிறவங்க வாழ்கிறது வந்து எந்த பயனும் இல்லை. புரியுதுங்களா? நீங்கள் ஒரு ஒரு படியாக போகணுமே தவிர, எடுத்த உடனே மொட்டை மாடியில் நிறைய பேர் நின்றுட்டுருக்காங்க, மூன்றாம் கண் விழிப்பு வந்துச்சு, அவங்களுக்கு வந்துச்சு, உங்களுக்கு என்ன? நீங்கள் எந்த விழிப்பும் நம்மளுக்கு வரலையே. நம்ம ஃபஸ்ட்டு நம்மளுக்கான விழிப்பே நம்மளுக்கு வரல. நம்ம மனதை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் உழன்றுட்டு இந்த பொருள் தான் உண்மைன்னு அசிங்கமாக நடந்துகிட்ருக்கோம். நீங்கள் ஏதாச்சும் ஒரு கெட்ட செயல் செய்யும் போது உங்கள் மனமே உங்களை தீர்த்துரும். அது வேணாம், அது செய்யாதன்னு. ஆனால் அதையும் தாண்டி தான் நம்ம செய்வோம்.
அங்கேயே இறைவன் உங்களுக்கு உணர்த்துறான், இது வேண்டாம், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒருத்தரை திட்டும் போது கூட திட்டிட்டு உங்களுக்கு தான் சிரமமாக இருக்கும். புரியுதுங்களா? திட்டத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து யோசிக்கணுமா இல்லையா? நம்ம ரொம்ப பெரிய துன்பங்கள் யாருக்குமே உங்களுக்கு மனசாட்சி இருக்குதான்னு கேட்குறாங்க. மனம்ன்றது ஒன்று இருக்குது, மனம் சாட்சி. உங்களோட மனசாட்சி என்னதுன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். மனசாட்சி இருக்குது, மனசாட்சி இருக்குதுன்னு நம்ம பேசுகிறோம். மனசாட்சினா என்னன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதனால் இந்த உயர்ந்த ரக கல்வி, இந்த பரதேசத்துக்குள்ளே பிரவேசிக்கிறது, சத்சங்கம், உபதேசம், அதெல்லாம் மனதை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கவங்களுக்கு கிடையாது. அதனால் இங்கே சும்மா நம்மளுக்கு பொருந்தாத தகுதி இல்லாத ஒன்றெல்லாம் நம்ம போய் கற்றுட்டு இருக்கக்கூடாது. அது சித்திக்கவும் சித்திக்காது. அதனால் நல்லபடியாக புரிஞ்சுங்க. மனதை வைத்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்னா மனக்கல்வி தான், மனசங்கம் தான் நம்மளுக்கு தேவை. உங்களோட மனதை பற்றி முழுமையாக அறிஞ்சிக்குங்க. உங்களை குற்ற உணர்வுலேருந்து நீக்கிக்குங்க. உங்களோட வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்குங்க. அதுக்கப்புறம் கவனிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கான நல்லடியார் கூட்டம் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இந்த நல்லடியார் கூட்டம் இப்படி தான் இருக்கும். அவங்க உங்ககிட்ட எந்த தேவையும் இறைவன் யாருக்கிட்டையும் எந்த தேவையும் இல்லாதவன், புரியுதுங்களா? அதே மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி நான் சொல்கிறதுனால யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா இது வருத்தப்படுறதுக்காகவே சொல்லலை. ஏன்னா உங்களோட ஸ்டேட் இப்போ என்ன, எந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பயணத்தை நீங்கள் மேற்கொள்கிறது தான் சரியாக இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து 5வது படிக்கட்டுக்கு போனீங்கன்னா அது நல்லதில்லை. ஏன்னா அந்த கேப் வந்து உங்களுக்கு ஒரு அறியாமையை தான் லாஸ்ட் வரையும் வச்சிட்ருக்கோம். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் என்னை திட்டினாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. எதனால் அப்படி நான் உங்களுக்கு ஒரு ஹேட்டை உருவாக்குறேன்ல இப்போது, அந்த ஹேட்டை கூட நான் உங்களுக்கு உருவாக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு. உங்களுக்குள்ளே நான் அதை கூட விதைக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். புரியுதுங்களா? என்னை திட்டுறதுனால எந்த பயனும் இல்லை. ஏன்னா நான் உங்களுக்கு அன்பை மட்டும்தான் தருவேன். என்கிட்ட இருக்கிறது அன்பு மட்டும்தான். இந்த காணொலிகள்லாம் எதுக்காகன்னா, நீங்கள் எல்லாம் ஆனந்தமான வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம இந்த உலகத்தில் செத்துட்ருக்கோம், ஒரு ஒரு நிமிஷமும் செத்துட்ருக்கோம். அதுவுமே ஏன்னா அதுவே நம்மளுக்கு புரியலை. மனதை பற்றி நம்மளுக்கு புரியலை. மனதை பற்றி புரிஞ்சால் நம்ம சாகாமல் வாழ்வோம். அற்புதமாக மனதை வச்சு அற்புதமாக வாழ ஆரம்பிச்சிருவோம். அதனால் நம்மளுக்கு மனதை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்க நம்மளுக்கு என்ன தேவைன்னா மனசங்கம் தான். அதுக்கப்புறம் தான் சத்சங்கம், உபதேசம், தியானம்லாம். புரியுதுங்களா? இறைவன் போதுமானவன்.